பலகீனமாக படைக்கப்பட்டாய், பிறகு ஆற்றல் பெற்றாய், திரும்பவும் உன்னை பலகீனத்திலேயே நான் விட்டுவிட்டேன். அற்புதமான தத்துவம், ஒவ்வொரு மனிதனும் யோசிக்க வேண்டிய தத்துவமும் கூட. அன்பிற்குரியவர்களே, ஜனவரி பன்னெண்டு தேசிய அளவில் இளைஞர்கள் தினம் கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்தியா முழுக்க நாம் பார்க்கிறோம். உலக அளவில் இளைஞர்கள் தினம் என்று சொல்வது ஜூலையோ ஆகஸ்டோ ஏதோ ஒரு மாதம் வரும். ஆனா ஜனவரி பன்னெண்டு இன்னும் ஒரு ஒரு நாள் அல்லது இரு நாள் இருக்கிறது. தேசிய அளவில் இளைஞர்கள் தினம் என்று ஒரு தினம் கொண்டாடப்படுகிறது. நாம் யோசித்து பார்க்கிறோம், இன்றைக்கு இளைய சமுதாயம் வருடா வருடம் இந்தியா முழுக்க இளைஞர்களுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். படித்த மக்கள், தற்காலத்தில் படித்த மக்கள் இளைஞர்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி எப்படியாவது இந்த இளைஞர்களை மீட்டெடுத்து விட முடியாதா என்ற இயக்கத்தோடு போட்டி போட்டு இளைஞர்களுக்கு மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். இன்னொரு பக்கம் கொடுக்கப்பட்ட இந்த நாட்களில் கொண்டாடப்படக்கூடிய, தேசிய அளவில் கொண்டாடப்படக்கூடிய இந்த நாட்களில் ஒவ்வொரு ஜுமாவிலும் நமது இளைஞர்கள் குறித்தும் ஒரு ஆய்வறிக்கையும் அவருடைய வாழ்வியல் நெறிமுறைகளை செம்மைப்படுத்தும் விதமாக ஒரு சில இளைஞர்களுக்கு தேவையான கருத்துக்களை நாம் ஆய்வு செய்வோம். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்திலே இளமை பருவம் என்பது எவ்வளவு முக்கியமானது, ஒரு இஸ்லாமிய இளைஞனுக்கு இருக்கக்கூடிய கடமைகள் என்னென்ன, அவனை சார்ந்து என்னென்ன இருக்கிறது, அவனோடு எது தொடர்போடு இருக்கிறது போன்ற பல செய்திகளை இந்த வார ஜுமாவில் நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, அல்லாஹ் உள்ளதே ஹலக்கக்கும் மின் லாஃபின், மனிதா உன்னை பலகீனமாக நான் படைத்தேன். மின்பாதி லாஃபின் சும்ம ஜால மின்பாதி லாஃபின் குவா, அந்த பலகீனத்திற்கு பின்னால் உனக்கு ஆரோக்கியத்தையும் சக்தியையும் நான் கொடுத்தேன் என்று சொன்ன ரப்பு சும்ம ஜால மின்பாதியை குவத்தின் லாஃபா, அதன் பிறகு அந்த சக்தியை கொடுத்ததற்கு பிறகு உன்னை மீண்டும் பலகீனமாக ஆக்குகிறேன். நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். குழந்தை பருவம், அறியாமை பருவம் இல்லையா? அடுத்து வாலிப பருவம், சக்தியோடு இருக்கிறோம், எதையும் செய்ய துணிந்த, எதையும் செய்து காட்டி முடிக்குகிற ஆற்றல் பெற்ற பருவம். மூன்றாவது முதுமை பருவம், இயலாமை. இப்படி குழந்தை பருவத்தில் அறியாமை இருந்தது, முதுமை பருவத்துல அறிவு இருக்கும், ஆனா இயலாமை, செய்ய முடியாது.
அப்போ ரப்பு நமக்கு என்ன அறிவுறுத்துகிறான் என்றால், ஒரு மனிதனுடைய மூன்று நிலைகளில் இரண்டு நிலைகள் இயலாமையிலே முடிந்துவிடும். ஒரே ஒரு நிலைமை இளமை பருவம். அதை மனிதா நீ சரியாக பயன்படுத்திக் கொள். நாளை மறுமையில அல்லாஹு தாலா உன் வாழ்நாளை எப்படி கழித்தான் என்ற கேள்வியோடு ஒரு கேள்வி இடைச்சொருவனாக அல்லாஹ் கேட்பான், உன் வாலிபத்தை எப்படி கழித்தாய்? நம்மள யோசிச்சு பார்க்கிறோம். உன்னுடைய ஆயுளை எப்படி கழித்தாய்? அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்ந்த உன் ஆயுளை எப்படி கழித்தாய் என்ற அல்லாஹ்வுடைய கேள்விக்கு பிறந்தது முதல் இறந்தது வரை அனைத்து கேள்விகளுக்கும் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். இது ஒரு பார்ப்பு. அல்லாஹ் அதுக்குள்ளேயே இன்னொரு கேள்வியை கேட்கிறான், உன் இளமையை எப்படி கழித்தாய்? அப்படியானால் இளமை பருவம் குறித்து இஸ்லாம் மிக துல்லியமாக அவனுடைய செயல்பாடுகள் மிக தெளிவாக அவனுக்கும் அவன் சார்ந்து இருப்பவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்க வேண்டும், மாத்திரமல்ல தக்குவா இருக்க வேண்டும் என்ற அற்புதமான செய்தியை திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக நமக்கு அல்லாஹ் அறிய தருகிறான். அன்பிற்குரியவர்களே, இந்த இளமை பருவத்திலதான் அந்த நபிமார்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா செதுக்கிறான். அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி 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 என்று பார்த்துத்தான் நபித்துவத்தையே ரப்பு கொடுக்கிறான். இளமை பருவத்தில் ஒருவன் நல்ல சிந்தனையோடு அவன் சீராக செயல்பட்டால் அவன் ஆயுள் முழுக்க அவன் கடைசி வரை சக்கராத்து வரை சீரான வழியின்பால் இழுத்து செல்லப்படுவான். இங்கே இருபது இருபத்தி இரண்டு வயது பதினெட்டு வயதுல சறுக்கி விழுந்து அவனுக்கு வழிகாட்டப்படாமல் தெளிவான பாதை கூறப்படாமல் ஏதோ வாழ்கிறோம் என்ற அடிப்படையில் போன போக்குல வாழ்வானேயானால் அவன் கடைசி வரை எவ்வளவுதான் அவனை திருப்பி திருப்பி விட்டாலும் கடைசி வரை எங்கோ ஒரு மூலையில் முட்டி மோதித்தான் இருப்பான். உலகத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு சீக்கிரம் இருபத்தஞ்சு முப்பது வயதுகள்ல வழிகட்டு போன ஒருவனை அவ்வளவு சீக்கிரம் திருத்திட முடியாது. நீ அங்க போடலாம், இங்க போய் காப்பகத்துல விடலாம், அந்த கெட்ட செயலை திருக்கிறதுக்காக நீ இங்கே கொண்டு போய் விடலாம். ஏதோ நூற்றில் ஒருவன் இருவர் வேணுமானால் தப்பித்துக் கொள்வான். ஒரு கசப்பான செய்தி என்னன்னா, ஒரு இஸ்லாமிய இளைஞன் குடிபோதைக்கு ஆளாயிட்டான் அப்படின்னு சொல்லி, அப்புறம் இன்னும் போதை பழக்கத்துக்கு ஆளாயிட்டான்னு சொல்லி ஏதோ ஒரு மாவட்டத்துல ஜெயில் மாதிரி போட்டு அடைச்சு அவனை ரொம்ப பக்குவப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு இரண்டாண்டு காலம் மூன்றாண்டு காலம் அவனை தனிமையில வச்சு அவனுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து ஊருக்கு அனுப்பிச்சா திரும்பவும் இரண்டே மாதத்தில் பழைய செயல்களுக்கு அவன் உட்படுத்தப்பட்டான், பழைய செயல்களை அவன் மீண்டும் செய்தான் என்ற அந்த செய்தியை கேட்கிற பொழுது உண்மையாகவே இஸ்லாம் சொல்லித் தருகிற அற்புதமான செய்தி, இளமையிலே வாழ்க்கையை தொலைத்தவன், இளமையிலே வாழ்க்கையை வழிதவர செய்தவன் கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு மூலையில முட்டிக்கிட்டே தான் இருப்பான்.
அதனால பெற்றவர்கள் பெரியவர்கள் அந்த இளைய சமுதாயத்தை, குறிப்பாக அந்த பதினஞ்சு பதினெட்டு டீனேஜ் வயசு இருபது இந்த வயதுகளில் மிக மூர்க்கமாக மிக நேர்த்தியாக அவர்களுக்கு பயிற்சி அளித்தால் மாத்திரம்தான் அவர்கள் செம்மையான வழியை அடைய முடியும். நம்ம கூடயே தான் இருப்பான் பையன், நம்ம கூடயே தான் தூங்குவான், நம்ம கூடயே சாப்பிடுவான். ஆனால் அவனுடைய பழக்க வழக்கங்கள் அத்துணையும் நம்முடைய இஸ்லாமிய கோட்பாடு, நம்முடைய பாரம்பரிய கோட்பாடுக்கு எதிராக இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை நேர்வழித்து நேர்வழிப்படுத்த வேண்டும் என்றால் அது இளைஞர்களால் தான் முடியும். அதனாலதான் பாருங்க, நபிமார்களை பூரா அந்த நாற்பது வயதுக்கு முன்னாலேயே அவர்களை வலிமைப்படுத்தி அவர்களை ஆடு மேய்க்க வைத்து மனிதனை மனிதனாக வார்த்தெடுப்பதற்கு ஒரு மனிதன் முழு சக்தி பெற வேண்டும் என்றால் அவன் ஆடு மேய்க்க வேண்டும். ஏன் நம்ம நிறைய பேர் பார்ப்போம், எதுக்காக வேண்டிய நபிமார்களுக்கு எல்லாம் ஆடு மேய்க்கிற பயிற்சியை கொடுத்தான் அப்படின்னு. மக்கள் அவ்வளவு சீக்கிரம் எல்லாத்தையும் கரை சேர்த்தெல்லாம் வைக்க முடியாது. ஆடை ஓட்டிட்டு போய் பாருங்க, ஒரு ஆடு அந்த பக்கம் போகும், ஒரு ஆடு இந்த பக்கம் போகும், ஒரு ஆடு எங்கேயாவது போய் மாட்டிக்கு நின்றுக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து அரவணைத்து கொண்டு செல்லக்கூடிய அந்த ஆட்டு இடையனுடைய பக்குவம் ஒரு நபிக்கு சரியாக வந்தால்தான் ஆங்காங்கே பிரிந்து செல்லக்கூடிய மனித மனங்களை வென்றெடுத்து சீரிய சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய நேரான பாதையின்பால் மக்களை விட்டு செல்ல முடியும். அதனால் வாலிப பருவம் என்பது மிக முக்கியமானது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த இருபது வயது கூட நிரம்பல, அந்த வயதில் அவர்கள் கேட்ட அற்புதமான கேள்வி உலகத்தையே ஆட்சி செய்த நம்ரூத் மன்னனை உலுக்கியது. இப்படிப்பா இவர் மட்டும் நம்முடைய கொள்கைக்கு எதிராக நிற்கிறார். அந்த சின்ன வயசுலேயே யோசிக்கிறார். ஃபஜன்னா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுவான், ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைலு ரஆ கௌகபா கால ஹாதா ரப்பி. மின்னக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கிறார். பார்த்துட்டு ஒருவேளை இது நம்முடைய கடவுளாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறார். ஃபலம்மா அஃபல, அந்த நட்சத்திரம்லாம் மறைஞ்சு போயிடும், கொஞ்ச நேரத்துல மறைஞ்சிருக்கு. அப்போ இது இறைவனாக இருக்க முடியாது, மறையக்கூடியது ஒன்று இறைவனாக இருக்க முடியாது. அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல தொடர்ந்து சொல்கிறான், ஃபலம்மா அல் கமர பாசிகன் கால ஹாதா ரப்பி. மிளிரக்கூடிய சந்திரன் தோன்றியது. இது அப்படியே பார்க்கிறான், இவ்வளவு வெளிச்சம் தரக்கூடியதாக இருக்கு, பிரம்மாண்ட படைப்பா இருக்கு, இது இறைவனாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் கொஞ்ச நேரத்துல மறைஞ்சு போகுது சந்திரனும். அப்ப இதுவும் இறைவனாக இருக்க முடியாது. அடுத்த பிறகு பகல்ல பார்க்கிறான், பலம்மா ரஷம்ச பாசிகத்த, சுடர்விட்டு எரியக்கூடிய மிக பிரம்மாண்டமான சூரியனை பார்க்கிறார்கள். எல்லா கோளையும் விட அது பெருசா இருக்கு.
அப்ப இது இறைவனாக இருக்குமோ? மாலை நேரத்தில் மறைந்து விடுகிறது என்று அவர்கள் யோசித்து யோசித்து இறுதியாக இறைவனை நான் பெற்றுக்கொண்டே மாத்திரமல்ல, அவர்களுடைய பெற்றோர்களை இணை வைப்பில் இருக்கிற பொழுது நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறீர்களே என்ற ஒரு அற்புதமான ஏகத்துவ கொள்கையை அவர்களுக்கு மத்தியிலே விதைக்கவும் செய்தார். இதே கருத்தை நம்ரூது மன்னனிடத்திலும் வைக்கிறார். என் ரப்பு அல்லாஹ் ஒருவன் தான், நீ இறைவன் கிடையாது. அப்போ உலக மக்கள் எல்லாம் நம்ரூது கடவுள்னு வணங்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு இளைஞனால் தான் ஒரு சமூகத்தை கட்டி அமைக்க முடியும், ஒரு சமூகத்தை தட்டி எழுப்ப முடியும், சரியான வழிகாட்டுதலை கொடுக்க முடியும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து அல்லாஹ் நபிமார்கள் இளமை பருவத்திலேயே நபித்துவத்தை கொடுத்தான். மாத்திரமல்ல, அந்த நபித்துவம் பெறுவதற்கு முன்னாலே அவர்களை செம்மைப்படுத்தினான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இப்படி நிறைய ரசூல்மார்கள் நபிமார்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் இளமை பருவம் மிக முக்கியமானது என்பதை அல்லாஹ் தஆலா கோடிட்டு காட்டிக்கொண்டே வந்தான். சமுதாயத்தில் இளமை பருவம் என்பது மிக முக்கியமானது. முதுகெலும்பு இல்லையா, அது உடைந்தால் ஒட்டுமொத்த சமூகமும் போயிடும். சாலபார் அலி எல்லாம் நமக்கெல்லாம் தெரியும் எந்த அளவிற்கு இவர்கள் வாலிபத்திலே தக்குவாவோடு இறையச்சத்தோடு வாழ்ந்தார்கள் என்ற அந்த ஹதீதை படிக்கிற பொழுது அதில் துளியும் நமக்கு தகுதி இல்லை என்றுதான் தோன்றுகிறது. இந்த ஹதீஸையோ அல்லது இந்த சம்பவத்தையோ படிக்கிற பொழுது துளியும் தகுதி இல்லாதவர்கள் தான் நாம் என்று சிந்திக்குகிற அளவிற்கு அற்புதமான வாழ்க்கை. சாலபா ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி தொடர்பாளர். நபி என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி அனுப்பணும்னா எங்கெங்க சாலபா கூப்பிடுங்க அப்படிம்பா. இப்போ சாலபா ஓடோடி வருவாங்க. சாலபா இந்த இந்த செய்தியை கொண்டு போய் அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துருங்க, இந்த பொருளை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்ற அந்த செய்தி தொடர்பாளராக சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. அப்படி ஒரு முறை என்ன செய்யறாங்கன்னா, சாலபா இந்த செய்தியை போய் அங்க அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்ற ஒரு சரிங்க யார சொல்லலாம் இவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அந்த செய்தியை சொல்ல போற அந்த வீதியில, மதீனா வீதியில நடந்து வருகிற பொழுது ஒரு அன்சாரி பெண்மணி ஒரு வீட்டினுடைய ஓரத்துல குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அதை பாத்துறோம், பாக்கணும்னு பார்க்கல, ஒரு ஓரத்துல ஒரு திரை மறைவுல ஏதோ ஒரு ஓரத்துல தெரிஞ்சிருக்கு, பாத்துறாங்க. அந்த அந்நிய பெண் குளிப்பதை பார்த்துட்டு திரும்பிடுறாங்க. மனுஷன் தானே, மன இச்சை தானே. திரும்பவும் அந்த பார்வை மீளுகிறது, திரும்பவும் அந்த பார்வை மீள்கிறது. அந்த பெண்ணு குளிப்பதை இரண்டு முறை பார்த்து விடுகிறார்கள். முதல் முறை யதார்த்தமா பார்த்துறாங்க, இரண்டாவது முறை அவர்கள் பார்த்த மாத்திரத்திலே அப்படியே ஓடோடி போறான். சாலபா நீ பாவம் செய்து விட்டாய், சாலபா நீ பாவம் செய்து விட்டாய், அல்லாஹ்விடத்திலே எப்படி போய் நிற்பாய், பெருமானாரிடத்திலே எப்படி போய் நிற்பாய் என்று கூறிக்கொண்டே ஓட ஆரம்பிச்சிட்டான். ஆள் வரவே இல்லை.
கொஞ்ச நாள் போகுது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு, சல்மான் ரலியல்லாஹு அவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்னங்க அந்த சாலபாவையே காணோம், நம்ம ஒரு செய்தி சொன்னா போய் அதை போய் கரெக்டா சொல்லிட்டு வருவாங்க இல்லையா, அந்த சாலபா எங்க எங்க இருந்தாலும் போய் கூட்டிட்டு வாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது உமர் ரலியல்லாஹு, சல்மான் ரலியல்லாஹு இவங்க ரெண்டு பேரும் தேடி போறாங்க. மதீனா தெருவுல பூரா சல்லடை போட்டு அலசுறாங்க, சாலபா எங்க, சாலபா எங்க, எங்கேயுமே கிடைக்கல. அதை தாண்டி மதீனாவை தாண்டி மதீனாவுக்கு வெளியில மலை அடிவாரத்துக்கே போயிடுறாங்க. அங்க போய் கேட்கிறாங்க, எங்க சாலபா ஒருத்தர் வந்தாரான்னு தேடும் பொழுது அங்க ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு ஆட்டு இடையன் சொல்லுகிறான். யாரு? அல்லாவே நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்துன்னு ஒருத்தர் மலை உச்சியிலிருந்து இறங்கி வருவாரு, மகரிப் நேரத்துல வருவார், அவரையா நீங்க கேட்கிறீங்க, அவரையா நீங்க கேட்கிறீங்கன்னு சொல்லி ஆட்டு இடையன்னு சொல்றான். அப்ப உமர் ரலியல்லாஹு, சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் எந்த நேரத்துல வருவார், அவரை பார்த்திருக்கீங்களா, அவர் எப்படி இருப்பாரு? இல்ல, தினந்தோறும் இங்கதான் நான் ஆடு மேய்ப்பேன், இந்த மலை அடிவாரத்துல ஆடு மேய்ப்பேன், மகரிப் நேரத்துல மேலிருந்து ஒரு இளைஞர் ஓடோடி வருவார், வந்து அவர் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிக் கொண்டே இருப்பார், அல்லாவே நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்து, நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்து அப்படின்ற அந்த வார்த்தையை மட்டும் முணுமுணுங்கிக் கொண்டே இருப்பார். ஏதாவது பால் கீழ் கொடுத்தா வாங்கி குடிச்சு திரும்பவும் மேலேயே போயிடுவார், திரும்பவும் மேலேயே போயிடுவார். இதை கேட்டது உமர் அலி அல்லாவும் சல்மான் பார்சி அலி அல்லாவும் அங்கேயே இருந்துடுறாங்க அந்த மலை அடிவாரத்திலேயே. அவர் வந்தா அவரை கூட்டிட்டு போயிடலாம். அதே போல மகரிப் நேரமாகிறது. மகரிப் நேரம் முடிந்த பிறகு சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மலை உச்சியிலிருந்து இறங்கி வர்றாங்க. யாரெல்லாம் நரகத்தை எனக்கு கொடுத்துடாத, யாரெல்லாம் நரகத்தை எனக்கு கொடுத்துடாத என்று சொல்லியவாறு அந்த மலை உச்சியிலிருந்து இறங்கி வருகிறார்கள். பார்த்த உடனே உமர் ரலியல்லாஹு பதறி போயிடறார். சாலபா, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை கூட்டி வர சொன்னார்கள், நீங்க வாங்க, நபி உங்கள் வருகைக்காக வேண்டி காத்து கிடக்கிறார்கள், நீங்க மலை உச்சியில இருக்கீங்களே வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு எப்படி பெருமானாரை நான் பார்ப்பேன், எந்த முகத்தை கொண்டு பெருமானாரை பார்ப்பேன், நான் செய்த அந்த இழி செயலை அல்லாஹ் வழியாக பெருமானாருக்கு அனுப்பியிருப்பான் அல்லவா, எந்த முகத்தை கொண்டு நான் பார்ப்பேன், என்னை பற்றி ஏதாவது வஹி வந்ததா, அல்லாஹ் ஏதாவது சொன்னானா, நபி என்னை பற்றி ஏதாவது சொன்னாங்களா? ஏன்னா இவர் ஒரே ஒரு பார்வை பார்த்ததால் அந்த நபியை பார்ப்பதற்கு எனக்கு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் பார்ப்பேன்? நான் செஞ்சது பாவம். அந்த அந்நிய பெண் குளிக்கும் போது நான் பார்த்தது அவ்வளவு பெரிய பாவம் என்று அவர்கள் வர மறுக்கிறார்கள். இருந்தாலும் உமர் அலி அல்லாவும் சல்மான் பார்சி அலி அல்லாவும் இல்ல இல்ல நபி கூப்பிட்டாங்க, இதை பத்தி எதுவுமே சொல்லல, அல்லாஹ் வஹி அறிவிக்கல, நபியும் நீங்க செஞ்ச செயலை பத்தி எதுவுமே சொல்லல, கூட்டிட்டு மட்டும் வர சொன்னாங்க அப்படின்னு கூப்பிடும் போது அப்பயும் சாலபா சொல்றாரு, அப்படியானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருப்பாங்க இல்லையா, அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி தொழுகை இருப்பாங்க இல்லையா, அந்த கேப்ல நான் உள்ள வரேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடையிலே உள்ள வர்றேன், அப்படியே உள்ள வந்து ஜமாத்துல நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். நேரடியாக பெருமானை பா பெருமானாரை பார்ப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை, எனக்கு சக்தியும் இல்லை, காரணம் அவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டேன் இந்த சாலபா என்பதாக சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியத அந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற பொழுது அல்லாஹு அக்பர். அந்த சஹாபாக்களை எல்லாம் நாம் சாதாரணமாக நினைத்து விட முடியாது இல்லையா? பெருமானாரோடு இணைக்கப்பட்டவர்கள், பெருமானோரோடு வாழ்ந்தவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு அந்த இளைஞர்களை தட்டி எழுப்பியிருக்காங்க பாருங்க. அப்போ கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறாங்க. தொழுக தொழுக சாலபா, உமர் அலி எல்லாம், சல்மான் ஃபாரிசி அலி எல்லாம் உள்ள வந்துடுறாங்க. வந்து தொழுகையில ஜாயிண்ட் ஆகிக்கிறாங்க. தொழுகை நடக்குது. தொழுகை முடிவதற்குள் சாலபா இதை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு அப்படியே தொழுகையிலே மயக்கம் போட்டாங்க. தொழுகையிலே மயக்கம் போட்டுறாங்க. தொழுகை முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், என்ன அது? சாலபா மயக்கமுற்று கிடக்கிறார். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாலபா இருந்த அந்த சஃபிற்கு செல்கிறார்கள். போய் அவரை அப்படியே அணைத்து தன்னுடைய மடி, முபாரக்கான மடியின் மீது சாலபாவுடைய தலையை வைக்கிறார்கள். சாலபா உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, பயப்படாது. மயக்கத்தோடு இருந்த சாலபா அப்படியே முழிச்சு பார்க்கிறாங்க. நபியினுடைய மடியில நம்ம படுத்திருக்கிறோம். சட்டுன்னு எந்திரிச்சிடுறாங்க. யா ரசூலல்லாஹ், மடியில் படுப்பதற்கு நான் தகுதி இல்லாதவன், நான் மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டேன், நான் நரகத்திற்கு சொந்தக்காரனாக ஆகிவிட்டேன், அதனால் தாங்கள் முபாரக்கான மடியிலே படுப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை. சாலபா அநியாயக்காரனாகிட்டான், சாலபா பாவியாக ஆகிட்டான். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல சொல்லவே அல்லாஹ் தஆலா ரூஹை எடுத்து விடுகிறான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சலபா அப்படி அந்த இடத்துல மௌத்தாயிடுறான். என்ன ஏது ரசூலை எதுவும் விசாரிக்கல, எதுவும் சொல்லல. கடைசியாக ஜனாசா தொழுகை அவர்களுக்கு முடித்த பிறகு சஹாபாக்களை கூப்பிட்டு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? சஅலபாவுடைய மரணத்திற்கு மலக்குமார்கள் முழுக்க, வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் நிறைய நபர்கள் தொழுகைக்காக வேண்டி ஆஜராகிவிட்டார்கள்.
தொழுகைக்காக வேண்டி ஹாஜராயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உள்ளங்காலிலேயே முன்னாடி காலிலேயே நடந்து நடந்து வர்றாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்ல ஏன் குதிங்கால கீழே ஊண்ட மாட்டீங்க? சொல்லுகிறார்கள், அந்த அளவிற்கு மலக்குமார்கள் இவருடைய மரணத்திற்கு ஹாஜராக இருக்கிறார்கள், அதனால் என்னுடைய குதிங்காலை வைப்பதற்கு கூட இடமில்லை. சஹாபாக்களுக்கு தெரியல. ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவருடைய அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் கபூலாக்கி விட்டான் மாத்திரமல்ல, உயர்ந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக சாலபாவை அல்லாஹ் ஆக்கிவிட்டான். இப்பதான் விஷயமே தெரியுது சஹாபாக்கள், ஏன் சாலபா கொஞ்ச நாள் வீட்டுக்கு ஊருக்குள்ள வரல, ரசூலுல்லாவை பார்க்கல, ஒரு பெண்ணை, அந்நிய பெண்ணை ஒரு முறை மீண்டும் ஒரு முறை பார்த்து விட்டேன் என்பது ஒரு மிகப்பெரிய குற்றமாக கருதி நரகத்திற்கு சொந்தமானவன் நான் என்று பெருமானாரின் முகத்தில் முழிக்க தகுதியில்லை என்று தன்னை ஒதுக்கிக் கொண்டு நரகத்தை பயந்தார்கள் அல்லவா? அற்புதமான இளைய சமுதாயத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார். நாம் யோசித்து பார்க்கிறோம் இல்லையா? எவ்வளவு பெரிய ஆன்மீகவாதியா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய மனிதராக இருக்கட்டும், இந்த ஹதீதுகள் வரலாறுகளை படிக்கிற பொழுது உண்மையிலேயே அவர்களின் தகுதிக்கு நூறு சதவீதத்தில் ஒரு சதவீதம் கூட நாம் தகுதி பெறவே மாட்டோம். எவ்வளவு பாவங்கள் செய்கிறோம், எவ்வளவு அந்நிய பெண்களை பார்க்கிறோம், எவ்வளவு ஹராம்களை கேட்கின்றோம். தினந்தோறும் காலை எழுந்ததிலிருந்து இரவு வரை அனைத்தும் ஹராம். இந்த காலம் பரவாயில்லை, இன்னும் நூறு வருஷம் அல்லது இன்னும் நூறு வருஷம் போகிற போக்கிலே ஃபித்னாக்களும் குழப்பங்களும் பாவங்களும் பெருகிக் கொண்டுதான் போகும். அன்றைய காலகட்டத்தை கவனிக்கிற பொழுது நாம் எவ்வளவோ பரவாயில்லை என்று நினைத்துக் கொள்ளலாம். காரணம், நமக்கு பின்னால் அவ்வளவு குழப்பங்கள் வர காத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், காலங்கள் செல்ல செல்ல இந்த உலகத்திலே குழப்பங்களும் ஃபித்னாக்களும் அனாச்சாரங்களும் பெருகிக் கொண்டேதான் இருக்கும். அப்படியானால் அந்த சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கை தரத்தை ஒவ்வொரு இளைஞர்களும் கடைபிடிக்க வேண்டும். முழுமையாக முடியாது. இந்த வாழ்க்கை வரலாறுகளை படிக்கிற பொழுது கொஞ்சமாவது நம்முடைய உள்ளத்திலே அசைத்து பார்க்க வேண்டும். ரப்பே, காலை முதல் இரவு வரை செய்யக்கூடிய பாவங்களில் பாவத்தை பாதியாக குறைக்க எங்களுக்கு வழி கொடு, அதற்குண்டான வாய்ப்பை கொடு. அப்படித்தானே கேட்கணும். நாளைக்கு நம்ம சகாபியா மாற முடியுமா? பிறந்ததிலிருந்து காலங்கள் தொட்டு இன்று வரை பாவம் பாவம் பாவத்திலேயே புழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த சஹாபாக்களுடைய வரலாறை கேள்விப்பட்டு நூறு சதவீதம் மாற முடியாது. அப்ப எப்படி அல்லாஹ் கேட்கணும்? ரப்பே, அந்த இந்த மே இஸ்லாத்தினுடைய மூத்த குடிகளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஓரளவாவது தக்குவாவையும் இறையச்சத்தையும் எங்களுக்கு வழங்குவாயாக என்று கேட்க வேண்டும். குறிப்பாக இளைய சமுதாயம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவு அந்த சஹாபாக்களை மேன்மைப்படுத்தினார்கள். இஸ்லாம் இவ்வளவு தூரம் வளருவதற்கும் ஓங்கி நிற்பதற்கும் மூல கருவாக அந்த மூத்த குடிகளாக இருந்தவர்கள் சஹாபாக்கள். காலங்கள் கடந்து அப்படியே பாருங்க, வரலாறுகளில் பாருங்க, அந்த சஹாபாக்கள் காலத்தை கடந்து கடந்து வந்து வரும்போது ஸ்பெயின் நாட்டுல அவ்வளவு பெரிய இஸ்லாமிய ஆட்சி. அந்த இஸ்லாமிய ஆட்சி தொலைந்தது எதனால்? பல காரணங்கள்ல மிக முக்கியமான காரணமாக ஆய்வறிக்கை சொல்லப்படுகிறது. இளைஞர்கள் எங்கே சறுக்கினார்களோ, இளைஞர்கள் எங்கே விழுந்தார்களோ அங்குதான் அந்த நாடும் இஸ்லாத்தையும் இஸ்லாத்தினுடைய கையை விட்டு விலகியது. யூதர்களும் நசராணிகளும் எப்படியாவது திரும்பவும் ஸ்பெயின்ல இஸ்லாத்தை அழிச்சிடணும், போக்கிடணும்னு சொல்லி அவ்வப்போது தூதுக்குழு வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டே இருப்பான். நமக்கே தெரியாது. அவெல்லாம் ரகசிய கூட்டம் போடுறதுலையும் ரகசியமாக ஒரு சமுதாயத்தை உடைப்பதிலும் கைதேர்ந்தவர்கள் யகூதிகள், நசராணி. அவ்வப்போது ஸ்பெயினுக்குள் ஆளை விட்டுக்கிட்டே இருப்பான். இப்ப எப்படி இருக்கிறான், அழிக்கிறதுக்கு சரியான நேரமா என்று பார்ப்பதற்கு ஒரு குழு உள்ள வந்துச்சு. வந்து ஆய்வு பண்ணுது ஸ்பெயின்ல. அப்போ ஒரு இளைஞன் அழுதுகிட்டு இருக்கிறான். அவன்கிட்ட கேட்கிறாங்க, ஏப்பா அழுகிற? இல்ல, எல்லாரும் முடிஞ்சு நல்ல ஒரு இளைஞனாக வாலிபனாக ஆயிட்டேன், ஜிஹாதுக்கெல்லாம் போகணும், மார்க்கத்திற்காக வேண்டி போராடணும் என்றெல்லாம் நான் ஆசைப்படுகிறேன். என் அம்மா குர்ஆனை முடித்து விட்டு ஹாஃபிஸாக ஆகிவிட்டு அந்த வேலைக்கு போ அப்படின்னு சொல்றாங்க, அதனால நான் அழுகிறேன் அப்படின்னு அந்த இளைஞர் சொல்லியிருக்கிறார். அந்த குழு அப்படியே போயிட்டான். இப்போ என்ன சொல்லிட்டான், இப்போதைக்கு ஸ்பெயினை ஒன்றும் செய்ய முடியாது, ஸ்பெயின் வலுவாக இருக்கிறது. வாலிபன் எல்லாம் இஸ்லாத்திற்காக இஸ்லாமிற்காக வேண்டி துடிதுடியாய் நின்று கொண்டிருக்கிறான், அணி அணியாய் நின்று கொண்டிருக்கிறான். இந்த நேரத்திலே ஸ்பெயினை ஒன்றும் செய்ய முடியாது என்று அந்த குழு ஓடோடி போய்விட்டது. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் வருது. சில நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் திரும்பவும் அப்படியே ஆய்வு பண்றான். அந்த ஆய்வுல ஒரு இளைஞன் அழுது கொண்டிருக்கிறான். வரலாற்றில் எழுதப்படுகிறது. ஏப்பா நீ அழுகிற? அந்த ஆய்வு குழு கேட்டது. இவன் சொன்னா, நான் ஒரு பொண்ணை விரும்பிட்டேன், நான் ஒரு பொண்ணை விரும்பிட்டேன், எங்க அம்மாவும் எங்க அத்தாவும் எதிர்க்கிறாங்க, திருமணம் முடிச்சு கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் நான் அழுதுகிட்டு இருக்கேன் என்று சொல்லுகிற பொழுது அந்த யகூதியும் நசரானியும் அந்த வேடதாரிகள் முடிவு செய்தார்கள், ஸ்பெயினை அழிப்பதற்கு மிகச் சரியான தருணம் இதுதான். இஸ்லாம் பலம் குன்றிவிட்டு என்றைக்கு பெண்ணுக்கு பின்னால் இந்த இளைய சமுதாயம் சென்று விட்டதோ, போதைக்கு பின்னால் இந்த இளைய சமுதாயம் சென்று விட்டதோ, அவர்களை அழிப்பதற்கும் அவர்கள் அடையாளத்தை நீக்குவதற்கும் சரியான தருணம் இதுதான். முடிவெடுத்தான், உள்ள புகுந்தான். ஸ்பெயினை சல்லடை சல்லடையாக காலி பண்ணி அங்கே இஸ்லாமியர்களே இல்லாத அளவிற்கு மாற்றினான் என்றால் அங்கே இளைஞர்கள் வழி தவறியதால் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பின்விளைவு. பல காரணங்கள் இருக்கலாம். பல காரணங்களில் மிக முக்கிய காரணமாக வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள் என்றால், அன்பிற்குரியவர்களே, இளைய சமுதாயம் சரியாக இருக்கும் காலமெல்லாம் அந்த சமூகம் மிகச் சரியாக இருக்கும். இளைய சமுதாயத்தை வழிகெடுக்கக்கூடிய பக்குவத்திற்கு அவர்கள் சென்ற பிறகு அவர்களை கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் அந்த சமூகத்தினுடைய பின்னாளுடைய வாழ்வு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அப்படின்னா பெரிய அரசியல் கட்சியில சேர்ந்துடுறது, பெரிய இயக்கத்துல சேர்ந்து கொடியை பிடிச்சிட்டு ஏய் எங்களை மாதிரி யாரும் இல்லை அப்படின்னு ஜிந்தா பாத்திரம் போட வேண்டாம். நாம் இருக்கிற பகுதியிலே குடும்பத்திலே குடும்ப உறுப்பினர்களுக்காக வேண்டி இருக்கக்கூடிய ஒரு இளைஞனின் கடமை என்ன? முதலில் அதை செய். அதை விட்டு விட்டு ஊர் உலகம் என்று சொல்வதற்கு முன்னால் குடும்பத்தை சராசரியாக ஒருவன் பார்க்க ஆரம்பித்து விட்டால் அந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு சரியாக இருக்கும். ஒரு குடும்பம் இருக்குதுங்க, அந்த இளைஞன் வேலைக்கு போக மாட்டான், தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், அல்ல போதை போதையில போயிட்டு சுத்திட்டு இருக்கிறான். குடும்பம் விளங்குமா? தகப்ப எவ்வளவு நாளுக்கு உழைக்க முடியும்? அறுபதை தாண்டி எழுபதை தாண்டி ஒரு ஓரமாக உட்கார்ந்த பிறகு, தகப்பன் உட்கார்ந்த பிறகு அந்த குடும்பத்தின் முதுகெலும்பு அந்த குடும்பத்தினுடைய இளைஞன் இல்லையா? அவன் தாறுமாறா போயிட்டான்னா குடும்பம் தாறுமாறா போயிடும், கேவலத்தின் உச்சிக்கே போகும், கண்ட பக்கம் கடன் வாங்கணும், வேற வழி இல்லை, சின்ன பின்னமாகுதா குடும்பம். அப்போ அந்த குடும்பத்தினுடைய முதுகெலும்பு அந்த ஒவ்வொரு குடும்பத்தினுடைய இளைஞன் தான். அவன் தன்னை நினைக்கணும், நான் ஒரு வீரன், நான் ஒரு முக்கியமான ஆள், என்னை வைத்துத்தான் இந்த குடும்பம் நகருகிறது என்று அவன் நினைக்கும் காலமெல்லாம் சீரான வழியில் செல்வான். ஒரு பெண்ணுக்கு பின்னாலோ அல்லது போதைக்கு பின்னாலோ அவன் சென்று விட்டால் அவன் குடும்பம் சின்ன பின்னமாக ஆகிவிடும். ஆக ஒரு இளைஞன் முழு கடமை, முழு பொறுப்பு அவனுக்கு. சமுதாயம் அது இதெல்லாம் ரெண்டாவதுங்க. முதல்ல உன்னை சார்ந்திருக்கிற குடும்பம், அதை தாண்டி உன் மஹல்லா. நீ எங்க அங்க போய் சேரணும், அந்த கொடியை பிடிக்கணும் இந்த கொடியை பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. நீ கொடியை பிடிக்க போனா சண்டை தான் வரும். நீ சார்ந்திருக்கிற மஹல்லா, நீ சார்ந்திருக்கிற வீடு, நீ சார்ந்திருக்கிற பகுதி, அதை உன்னால் முடிஞ்ச அளவு உதவி, அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சி. இந்த மாதிரியான நல்ல சிந்தனைகளை ஒவ்வொரு நாளும் காலையில் ஊட்டி ஊட்டி அவன் எழுந்தரித்தால் தான் அன்றைய பொழுது அவனுக்கு சிறப்பான பொழுதாக இருக்கும். இல்லாவிட்டால் ஏதோ எழுந்தரித்தோம், என்னமோ நடக்கிறது, எப்படியோ போகிறது என்று காலம் கடந்து சென்றால் எப்படியோ அவன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டே போகும். அதுல எவன் வேணா கிராஸ் பண்ணுவான். அதுல பெண்மோகமும் வரும், பொன்மேகமும் வரும், மண்மேகமும் வரும், இன்னும் பிற இயக்கங்கள் வெளியில் வரும், கட்சிகள், அரசியல், இப்படி என்னென்னவோ வந்து நம்ம இழுத்து கொண்டு சென்று விடும்.
அதனால் ஒரு இளைஞன் அவனுக்கு தார்மீக கடமை குடும்பமும் அவன் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பகுதியை சரியாக ஆக்கினால் ரப்புல் ஆலமீன் அந்த கட்டமைப்பை வைத்து, அந்த கட்டமைப்பு தாங்க சஹாபாக்கள் செஞ்சாங்க. அந்த கட்டமைப்பை தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதைத்தானே செஞ்சாங்க. தான் வாழ்ந்தார்கள், தன்னை நெறிப்படுத்தினார்கள், தான் சார்ந்த சஹாபாக்கள், அந்த வீதி, அந்த ஊர், அதான கட்டமைப்பு. ஆக ஒவ்வொரு இளைஞனும் தன்னுடைய வாழ்வியல் நெறியாக எடுக்க வேண்டும். ரப்பே, என்னுடைய குடும்பத்தை நான் சரியாக பார்க்க வேண்டும், என்னை சார்ந்தவர்களுக்கு உண்டான கடமைகளை நான் சரியாக செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு இளைஞனும் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் நம்முடைய சபதங்களையும் நம்முடைய எண்ணங்களையும் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ் சுன்னத்துல்லாஹ்.